இன்றைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. வீடியோ வந்துட்டு சூப்பராக இருக்குது. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு சாருவும் தனமும் பேசிகிட்டு இருக்க மாதிரி தான் காமிச்சிட்டு இருக்காங்க. என்ன தனம் நீ இவ்வளோ அப்பாவியாக இருக்க? ஃபஸ்ட்டு அவள் உங்ககிட்ட கேட்காம உன்னோட மொபைல் எடுத்து அந்த மாதிரி ஆப்பை இன்ஸ்டால் பண்ணதே தப்பு. என்ன அவ்வளோ பெரிய தப்பாக பண்ணிட்டேன்? இங்கே பாரு, போலீஸே வந்து உங்கள் ரெண்டு பேரையும் பார்த்துருந்தாலும் அரெஸ்ட் பண்ணிலாம் கூட்டிகிட்டு போயிருக்க மாட்டாங்க. நீங்கள் ரெண்டு பேரும் யார்? கல்யாணம் பண்ணிக்க போகிறவங்க. அதுக்கு முன்னாடி பர்த்டே செலிப்ரேஷனுக்காக ஒரு ரூம் எடுத்து தங்கியிருந்திருக்கீங்க. இதனால என்ன சொல்ல போகிறாங்க? இந்த இடத்துல இவ தான் தேவையில்லாமல் அவ்வளோ தூரம் ஃபாலோ பண்ணி வந்து உன் பர்த்டே செலிப்ரேஷனுக்கு எடுத்ததே இவ தான். அப்போ உன் மேலே நம்பிக்கை இல்லை, அப்படி தானே? நம்பிக்கை இல்லாமல் தானே வந்திருக்கா. இங்கே பாரு, உங்கள் வீட்டில் இருக்கவங்களே உன்னை அடிச்சிருக்காங்களா? இவ யாரு தானே உன்னை கை நீட்டி அடிக்கிறதுக்கு? இங்கே பாரு, நான் சொல்கிறதெல்லாம் சொல்லிட்டேன். உன்னோட உரிமையும் அப்படியே போய்கிட்டு இருக்கு. அதுக்கு மேலே உன்கிட்ட வந்துட்டு இவ ரொம்ப அட்வான்டேஜ் எடுக்க ஆரம்பிக்கா. அப்புறம் முழுசாக உன்னை வந்துட்டு அவள் கண்ட்ரோலில் வச்சுக்கிருவா. அவள் தலையாட்டன்னா ஆட்டன்னு செய்யணும் செய்யணும் அந்த மாதிரி வச்சிருவா. பார்த்துக்கோப்பா அப்படின்னு சொல்ல, ஆமாச்சாரு நீ சொல்கிறது சரிதான், அவள் யார் என்னை அடிக்கிறதுக்கு? அவள் வர வர ரொம்ப ஓவராக தான் போய்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்ல, அப்படி வாடி என் செல்லா குட்டி அப்படின்ற மாதிரி சாரு மனசில் நினச்சிக்கிறாங்க. இதே வேகத்தோட நீ அவகிட்ட போய் கேட்டுரு, கேட்காம இருந்தால் தான் தப்பு அப்படின்ற மாதிரி சொல்ல, சரின்னு சொல்லிட்டு தனமும் யோசிச்சுட்டு இருக்காங்க. சாரு அந்த இடத்த விட்டு கிளம்பிடுறாங்க. அடுத்த சீனில் மாயா வந்துட்டு மாடியில் நின்று யோசித்த மணிக்கு நின்றுட்டு இருக்காங்க. தனமாக இப்படி பண்ணா என்னால் சுத்தமாக நம்பவே முடியல. சரி, தனம் தான் வந்துட்டு அப்பாவே, யார் என்ன சொன்னாலும் நம்பிடுவா. ஆனால் கார்த்திக் சாருக்கு வந்துட்டு இதை பற்றி தெரியும்ல, குடும்பம் வந்துட்டு எவ்வளோ ஸ்ட்ரிக்ட்டு, நம்ம முக்கியமாக பெரியப்பாவை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம். அவர் எப்படி இவ்வளோ பெரிய பிளான் போட்டு தனத்தையே நம்பி அங்கே தங்குற அளவுக்கு கூட்டு போனார்? என்னால் இதை வந்துட்டு ஜீர்ணிச்சிக்கவே முடியல. இதை வந்துட்டு உண்மையை அவர் தான் பண்ணியிருப்பாரா, நம்ப முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கா. அந்த இடத்துக்கு தனம் வர்றாங்க. என்ன இது, இவ வந்து இப்படி நின்றுக்கிட்டு இருக்கா, ஒரு வேளை பண்ண தப்புக்கு சாரி கேட்க வந்திருப்பாளோ அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருக்க, சரின்னு வெளிப்படையாகவே வெளியிலே வந்துட்டு பேச ஆரம்பிச்சிடுறாங்க. சரி விடு தனம், ஏதோ தெரியாமல் நடந்துருச்சு, நீ மட்டும் மாட்டிருந்தானே என்ன ஆகும் நினச்சி பாரு, சரி விடு விடு அப்படின்றாங்க. என்ன ஆகும்? அப்படிலாம் ஒன்றும் ஆயிருக்காது. இங்கே பாரு, நீ தான் தேவையில்லாமல் வந்துட்டு பெரிய பிரச்சனை பண்ணிட்ட. நாங்கள் யார்? கல்யாணம் பண்ணிக்க போகிறவங்க தானே. தேவையில்லாமல் இந்த மாதிரிலாம் அட்வான்டேஜ் எடுத்துக்கிட்டு இருக்காத. அது மட்டும் கிடையாது, என்ன கை நீட்டி அடிக்கிறதுக்கு நீ யார் அப்படின்னு சொல்ல, நான் உன் அக்கா அப்படின்றாங்க. அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது, வர வர நீ வந்துட்டு ரொம்ப ஓவராக தான் போய்கிட்டு இருக்க. இனிமேல் என்ன இந்த அடிக்கிற வேலையெல்லாம் வச்சுட்டு இருக்காத. எங்கள் அம்மா அப்பா கூட என்ன அடிக்க மாட்டாங்க. நான் ஒன்லி ஒன் யாருக்கு அடங்குவேன் தெரியுமா? என் அம்மா அப்பாவுக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு மாயாவை கண்டபடி திட்டிட்டு தனப்பாட்டுக்கு அங்கேருந்து கிளம்பிடுது. அட கூமுட்டை அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. இவன் ஏன் இப்படிலாம் பேசிட்டு போகிற அப்படின்னு சொல்லிட்டு மாயா வந்துட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. அடுத்த நாள் காலையில் வந்துட்டு ஜானகி தேவி வந்துட்டு தோசை சுட்டுட்டு இருக்காங்க. அந்த இடத்துக்கு தனம் வர்றாங்க. இந்தாயா தோசை அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்க, அம்மா போம்மா, எப்போ பார்த்தாலும் ஒரே சட்னியாக வைக்கிறேன், வேறு ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக வைமா ப்ளீஸ்மா, எனக்கு வேறு ஏதாவது சாப்பிடும் போது ஆசையாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்ல, சரி நானே ஏதாவது பண்ணி எடுத்துகிட்டு வரேன், நீ போய் உட்காரு அப்படின்னு சொன்னதுமே தனத்துக்கு வந்துட்டு தோசை வச்சு வேறு சட்னி ரெடி பண்ணி கொடுக்குறாங்க. இது எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பாரு அப்படின்னு சொல்ல தனமும் வந்துட்டு சாப்பிட்றாங்க. அம்மா சூப்பராக இருக்குமா, இந்த மாதிரி தாம்மா நான் வெரைட்டியாக கேட்குறேன் அப்படின்னு சொல்ல, சரி சரி சாப்பிட்றே அப்படின்னு சொல்லிட்டு ஜானகி கிளம்பிடுறாங்க. அந்த பக்கம் வந்துட்டு மாயா வர்றாங்க. மாயா வந்துட்டு தனத்தை பார்த்து சிரிச்சுட்டே வர்றாங்க. ஆனால் தனம் மட்டும் மூஞ்சியை திருப்பிக்கிறாங்க. மாயா வந்து உட்காந்ததுமே சி அப்படின்னு சொல்லிட்டு விருட்டுன்னு கோவமாக எஞ்சிடுறாங்க. தனம் ஏன் எஞ்சி போகிற, சாப்பிடு அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் ஒன்று வேணாம், இங்கே பாரு என்கிட்ட இருந்து கொஞ்சம் தள்ளியே இரு, தேவையில்லாமல் என்கிட்ட பேசுகிற வேலையெல்லாம் வச்சுக்காத அப்படின்னு சொல்ல, எதுக்காக இப்படி கோவப்படுற அப்படின்னு சொன்னதுமே, சொன்னால் புரியாதா, என்கிட்ட பேசாத, நான் உங்ககிட்ட பேசுவேன், அப்புறம் தேவையில்லாமல் என்கிட்ட வந்துட்டு அட்வான்டேஜ் அடிப்பாங்க, அப்புறம் அடிப்பீங்க அப்படி தானே அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கண்டபடி லூஸ் மாதிரி பேசிட்டு அங்கேருந்து கிளம்ப போகிறாங்க. அப்போ ஜானகி சொல்கிறாங்க, தனம் சாப்பிட்டு போ அப்படின்னு சொல்ல, வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. சரி சரி மாயா நீ உட்காரு அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாடெல்லாம் பரிமாறிட்டு தனத்தை பக்கத்தான் போகிறாங்க. நீ ஏன் அப்போ அங்கே அப்படி பேசிட்டு வந்த, மாயா எவ்வளோ கஷ்டப்படுவா, அவள் பாவலை நம்மளை நம்பி தானே வந்திருக்கா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. ஐயோ அம்மா போது நிறுத்துங்கம்மா, எப்போ பார்த்தாலும் மாயா மாயான்னு எனக்கு எரிச்சலாக வருது, ஏன் அவன் மட்டும்தான் வந்துட்டு இந்த வீட்டில் இருக்காளா, நானும் உங்களுக்கு கண்ணுக்கே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப தனம் வந்துட்டு அழுக ஆரம்பிச்சிடறாங்க. இப்போ ஏன் நீ இப்படிலாம் பேசிகிட்டு இருக்க தனம், நீ இப்படிலாம் பேசுகிற பொண்ணு கிடையாது அப்படின்னு சொல்ல, நான் எங்கே பேசுகிறேன், என்னை நீங்கள் தான் இந்த மாதிரி ஆக்கிட்டீங்க, என்னை கொஞ்சம் கொஞ்சமாக வர வர எல்லாருமே குடும்பத்தை விட்டு ஒதுக்கணும்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டீங்கல்ல, எல்லாருமே வந்துட்டு அந்த மாயாவை தான் தலையில் தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க. அதுக்கு மேலே அப்பா அங்கே பரிகாரம் பண்ணதுலேருந்து பொங்கல் வச்சதுலேருந்து வீட்டுக்கு வர்ற வரைக்கும் மாயா மாயா மாயா, அப்போ நான் யாருமா இந்த வீட்டில், நான் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த வீட்டை விட்டு விலகியே போயிட்டேன் அப்படின்னு சொல்ல, ஏன் தானே இப்படிலாம் பேசிகிட்டு இருக்க அப்படின்றாங்க. உண்மையை தாம்மா சொல்லிட்டு இருக்கேன், என் மனசை பற்றி நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வந்துட்டு ஃபீல் பண்ணுறாங்க. ஜானகி வந்துட்டு இவ எதுக்கு இப்படிலாம் பேசிகிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டே நின்றுட்டு இருக்காங்க. என்ன தானே இப்படிலாம் பேசிகிட்டு இருக்க, நீ தான் வந்துட்டு இந்த குடும்பத்தோட பொண்ணு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்க, அது பேச்சு வழக்கில் தானம்மா இருக்கு, ஆனால் எல்லாரும் அந்த மாயாவை தானே கொண்டாடுறாங்க. இல்லைம்மா நான் தெரியாமல் கேட்க, உங்களுக்கு நான் பொண்ணா அந்த மாயா பொண்ணா அப்படின்னு சொல்ல, தனம் அப்படின்னு சொல்லிட்டு ஜானகி வந்துட்டு கோவப்படுறாங்க. நான் உண்மையை தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், போங்க கீழே அவ இருப்பா, அவளுக்கு போய் பணிவிடை செய்யுங்க போங்க அப்படின்னு சொல்லிட்டு அமுச்சு விட இந்த பக்கம் தனம் அழுதுட்டு இருக்காங்க. அந்த சைடு வந்துட்டு மாயா இதெல்லாம் கேட்டு என்னென்னு அழுதுட்டு இருக்காங்க. ஜானகிக்கு என்ன பண்ணுறேன்னே தெரியல. அடுத்த சீனில் கீழே வந்துட்டு சிவாவும் சீனோட அப்பாவும் கேரம் போர்டு விளாண்டுட்டு இருக்காங்க. அந்த இடத்துக்கு மாயா நானும் வர்றேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, உனக்கு ஒரு ஆள் வேணும்ல கூட்டு வா அப்படின்னு சொன்னதுமே ரகுராம் வந்துட்டு நான் விளாட போறேன்னு சொல்லிட்டு வர்றாங்க. அந்த இடத்துக்கு தனம் வர்றாங்க. தனம் சீனுவோட அப்பா மாயா ரகுராம் அவங்க வந்துட்டு போட்டி போடுறாங்க. அதில் வந்துட்டு மாயா வந்துட்டு வேணும்னே விட்டு கொடுத்துட்றாங்க. அப்போ மாயா வந்துட்டு பெட்டாக மோதிரம் வச்சிருப்பாங்க, ரகுராம் அவங்க கொடுத்துருப்பாங்களா, அதே மோதிரத்தை வந்துட்டு தனத்துக்கே போகிற செய்கிற மாதிரி பண்ணிடுறாங்க. அதோட பார்த்தீங்கன்னா வீடியோ வந்து முடிஞ்சிருச்சு.